இந்திய கலாச்சாரத்தில் வாழ்ந்த பெண்களுக்கு சீதையே ஒரு முன் உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். மேற்கிந்திய கலாச்சாரங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவர்களை மாற்ற முடியாது. சனாதன தர்மத்துக்கு வந்து ஒரு ஆணிவேராக இருப்பவர்கள் எங்கள் பெண்டிர். எப்பொழுதுமே பெண்களுக்கு முன் உதாரணம் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து வந்தது சனாதன தர்மம் ஒன்றிதான். ஆனால் அதே சனாதன தர்மத்தில் தற்போது ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் விஷயம் என்ன அப்படின்னா, இதே பெண்கள் சில புராணங்களையும் இதிகாசங்களையும் வேதங்களையும் சம்பிரதாயங்களையும் நம்பிக்கைகளையும் தங்களுக்கு சாதகமாக ஒரு அர்த்தம் அனர்த்தம்னு சொல்லலாம், அதை கற்பித்துக் கொண்டிருப்பது பெரிய துரதிர்ஷ்டம் நமக்கு. இதை அடியன் சொல்லும் போது ராமாயணத்தை மேற்கோள் காட்டி தான் சொல்ல வேண்டியிருக்கு. சீதா பிராட்டி அது வந்து ஸ்ரீமத் ராமாயணம் அல்ல, அது சீதையினுடைய சரிதம். எல்லா இடத்துலையும் சீதையினுடைய உயர்வே சொல்லப்பட்டிருக்கு. சீதையானவள் ராமனை 3 முறை பிரிகிறாள். முதல் பிரிவு, இரண்டாம் பிரிவு, மூன்றாம் பிரிவு. அந்த 3 பிரிவுகளிலும் பிராட்டியானவள் 3 குணங்களை வெளிப்படுத்தி இருக்கிறாள். பிராட்டிக்கே உரிய கிருபை, பாரதந்திரியம், அனன்யார்ஹத்வம். இந்த 3 குணங்களையும் ஒரு பெண்களுக்கு திலகம் அவள். இக்கால பெண்கள் நம்ம சனாதன தர்மத்தினுடைய இந்து கோட்பாடுகளை நம்ப வேண்டும். அதை மாற்ற முயற்சிப்பது பெரிய துரதிருஷ்டம். சீதை உயர்வாக சொல்லப்பட்டிருக்கும் ராமாயணத்தில் நம்ம சமுதாயத்திலும் பெண்கள் உயர்வாகவே சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அனுமானுடைய வாலில் நெருப்பு சுட வேண்டாம் அப்படின்னு சீதை நினைத்தவள், சீதோ பவ ஹனுமதக அப்படின்னு சொன்னவ, அந்த நெருப்பை கொண்டே பஸ்மி பவன்னு ராவணனை எரித்திருக்க முடியும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவள் சீதை. ஆனால் செய்யல. ராவணன் பிரித்தான்றதை ஒரு சாக்கா வச்சுண்டு ராவணனானவன் தேவஸ்திரீகளை சிறை வைத்திருக்கிறான். அந்த தேவஸ்திரீகளை விடுதலை பண்ண வேண்டும் என்ற நோக்கத்துக்காக அவளே சிறைப்படுகிறாள். தானாகவே இதை ஒரு சாக்கா வச்சுன்னு சிறைப்படுகிறாள். ராமன் வந்து காப்பான் அப்படின்னு. தனிச்சிறையில் விழிப்புட்ட கிளிமொழியாள் அப்படிங்கிறார் ஆழ்வார். இப்படிப்பட்ட கிருபை, இந்த கிருபையை வந்து வெளிப்படுத்துறார். தேவ பெண்கள் மேல இருக்க கிருபை, அத்தனை சரணாகதியிலும் கிருபை இருக்கு. பிராட்டி இல்லாமல் யாரும் சரணாகதியை பண்ணல. குகனா இருக்கட்டும், விபீஷ்ணன் கூட சீதையை பார்த்தவனாலதான் அவனுக்கு வந்து இங்க பகவான் கிட்ட கிடைச்சது அருள். சுக்ரீவன் கூட எப்படின்னு கேட்கலாம், சீதை இல்லையேன்னு. சீதையினுடைய ஆபரணங்கள் இருந்தது. அந்த ஆபரணங்களுடைய மகிமையினால சரணாகதி பண்ணாம பிராட்டியை முன்னிட்டு இப்படி கிருபையை வெளிப்படுத்துறா. அப்போ தானாகவே சிறையில இருந்து கிருபையை வெளிப்படுத்துறார். ரெண்டாவது பிரிவு, ராமன் வந்தாச்சு அயோத்திக்கு. எல்லாரும் ராஜ்ய பரிபாலனம் பண்றான், ராமராஜ்யம். எல்லாரும் அவனை வந்து அவனுடைய நற்குணங்களை வந்து எல்லாம் புகழறான். ஆனா ராமன் வந்து தன்னை யாரானா இகழ்கிறாளா அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம். நகர சோதனை போறான். அப்ப ஒரு வண்ணான் சொன்னதை வச்சுட்டு கேட்கிறான். அப்பேற்பட்ட ஒரு அவச்சொல் இங்க பார்க்கணும். ஒரு ராஜ்யத்துல ஒருத்தன் வந்து இங்கிலீஷ்ல வெஸ்டர்னர்ஸ் வந்து wife should be above Caesar's இது அப்படி இப்படின்னு சொன்னா அதெல்லாம் நம்புவோம். நம்மளுடைய ராஜ தர்மத்துக்கு ஒரு ராஜமாதாவான தேவியே பிராட்டியே முன்னிருந்து அதை நடத்தி வைக்கிறார். இந்த வண்ணான் சொன்னதுக்கு பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சீதையானவள் கர்ப்பம் அவளுக்கு திருவயிறு வாய்த்தவள் ஊஞ்சல்ல உட்கார்ந்துருக்கான். அப்போ ராமன் வந்து உனக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்கிறான். அபத்திய லாபோ வைதேகி மமாயம் சமுபஸ்திதா கிமேச்சசி சகாமாத்வம் பிரிஹி சர்வம் வரானனே அப்படிங்கிறான். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. 60,000 வருஷம் எங்க அப்பா வந்து மலடா இருந்தார், அப்புறம் நான் பிறந்தேன். ஆனா எனக்கு என் தந்தை போல இல்லாம ரொம்ப எளிதாகவே புத்திரபாக்கியம் கிடைச்சிருக்கு. என்னுடைய வம்ச விருத்தி உன்னுடைய வயத்துல வளர்றது, உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னு கேட்கும்போது சீதை கேட்கிறான் எனக்கு என்ன வேணும்ன்றது. இங்கதான் இக்கால பெண்டிர்கள் வந்து இந்த வால்மீகியுடைய ஸ்லோகத்தை உற்று கவனிக்கணும். தபோவனானி புண்ணியானி திருஷ்டும் இச்சாமி ராகவ கங்காதீர நிவிஷ்டானி ருஷீனம் புண்ணிய கர்மணாம் பலமூலா சினாவீர பாதமூலேஷு வர்த்தித்தும் ஏஷமே பரமஹ காமஹ அப்படிங்கிறா. எனக்கு என்ன ஆசை அப்படின்னா கிழங்கு கனி எல்லாம் சாப்பிட்டுண்டு சத்துவகுணமுள்ள ரிஷிகளுடைய திருவடிகள்ல வந்து ஒதுங்கிண்டு கங்கை கரையில வந்து தப்போவனங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசை எனக்கு, அதுவே எனக்கு விருப்பம் அப்படிங்கிற சீதையினுடைய விருப்பத்தை பாருங்க. இதை கேட்ட ராமன் வந்து சரி உங்க விருப்பம்படி ஆகட்டும் அப்படின்னு. இலங்கையில வந்து சிறையில இருந்தபோது ஸ்ரீராமனுக்காகவே தன் உயிரை தரித்திருப்பதாக சொன்ன இதே பிராட்டி ஹனுமான் கிட்ட சொல்றான், ந சாஸ்ய மாதா நபிநாச நாஷ்யன் ஹேதான் அப்படின்னு. ஒருத்தனுக்கு மாதா பிதா புத்திரன் பத்னி அப்படின்னு எல்லார்கிட்டையும் அன்பு இருக்கும். அந்த அன்பு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அந்த அன்பை ராமன் வந்து என்கிட்ட வச்சிருந்தார், நானும் அவர்கிட்ட வச்சிருந்தேன். அந்த என் ஒருத்துக்கிட்டே அத்தனை அன்பையும் ராமன் வச்சிருந்தார். அவர் சமுத்திரத்துல அணை கட்டி லங்கைக்கு வந்தபோது ராவணனை கொன்று என்னை மீட்டு வந்தபோது நான் இங்க எல்லாம் உயிரோடு இல்லாம இருந்திருந்தா அவர் மனசு எப்படி பாடுபடும். அதனால அவருக்காக இந்த பிராணனை வச்சிருக்கேன்னு அங்க இருக்கும்போது சொன்ன அதே சீதா இப்ப என்ன சொல்றா, ராமனே என்னை வேண்டான்னு சொன்ன போதும் நான் எதுக்கு இன்னும் உயிரோடு இருக்கேன் தெரியுமா லக்ஷ்மணா? ரகுகுலத்தினுடைய கரு வந்து என்னுடைய வயித்துல வளர்றது, அதுக்கு அழிவு ஏற்பட்ட கூடாது அப்படிங்கிறாவோ.
வால்மீகியினுடைய வசனத்தை பாருங்க. நகல் வத்தைவ சௌமித்ரே ஜீவிதம் ஜாஹ்னவி ஜலே திஜேயம் ராகமம் வம்சே பர்துர்மா பரிஹாஸ்யதி லக்ஷ்மணா அப்படிங்கிறா. ராமனுடைய வம்சமானது அழியக்கூடாது அப்படின்னு நான் உயிர் வச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா இப்பவே இந்த கங்காஜலத்துல விழுந்து உயிரை விட்டுருவேன் நான். ராமனுக்கு பிராட்டி கிட்ட அன்பில்லைன்றது இல்லை, இங்கதான் ராஜ தர்மம். அந்த வம்ச அப்படி அந்த அதுக்காக தியாகம் பண்றா. தியாகம் இல்லாத ஒரு விஷயம், தியாகம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது. Worship without sacrifice has no meaning art அப்படின்னு லவகுச்சர்கள் பிறக்கிறான். ராமனுக்கு ரொம்ப பிரியமானவ. பரதன் பார்த்துடுறான், குசலர் பிறந்தாச்சு இல்ல, அப்ப உயிர் விட்டுருக்கலாமே அப்படின்னா அங்கதான் ஒரு அருமையான ஒரு குணத்தை வெளிப்படுத்துறா. பதிர்ஹி தெய்வதம் நாரியா, நாரியான பெண்ணு, பதிர் பதி பதிர் கதிஹி அப்படிங்கிறா. பிராணைர் அப்பிரியம் தஸ்மாத் பர்த்து கார்ஷ்யம் விசேஷதக பாலயந்தி ஹரே பாபம் பத்னி பவக தோக்கியகம் அப்படிங்கிறா. கட்டில இருந்தாலும் சரி காட்டுல இருந்தாலும் சரி வேற்றுமையே கிடையாது. பத்தினி தன் பாரதந்திரியம் அப்படின்ற ஒரு குணம் இங்க முதல்ல கிருப்பையை காமிக்கிறா, இங்க பாரதந்திரியத்தை காமிக்கிறாவோ. பர்த்தாவின் நினைவே அவனுக்கு என்ன நினைக்கிறானோ அவன் நான் செத்து போகணும்னு நினைக்க மாட்டான் இல்லையா ராமன். ஆனாலும் என் உயிரை வச்சுட்டு இருக்கேன். அந்த இது ஒரு அழகான ஒரு பாரதந்திரியம் அப்படின்ற ஒரு குணம். நான் எனக்கு மூன்றாவது பிரிவு பார்ப்போம். ராமன் அஸ்வமேத யாகம் பண்றான். லவகுஷர்கள் வந்து ஸ்ரீராமனுடைய புத்திரர்கள் ராமாயணத்தை பாடுறா. வால்மீகி ரிஷியினுடைய நியமம் படி அவ அயோத்தியினுடைய வீதியில பாடின்னு இருக்கான். ராமாயணத்தை ரொம்ப அழகா பாடுறா. இதை கேட்ட பரதன் ராஜசபையில வந்து பாடுங்கன்னு கேட்க அவளும் வந்து பாடும்போது சீதையின் சரித்திரம் அது. ஸ்ரீராமனுக்கு வந்து சீதையினுடைய சரித்திரத்தை அப்படியே உகந்து கேட்க உட்கார்ந்துருக்கான். லவகுஷர்கள் பாடுறான், ரொம்ப அழகா கானம் பண்றான். அதை கேட்கும் போது ராமனுடைய திருவுள்ளம் வந்து சீதை கிட்டேயே சுழல்றது. சீதை அந்த ராஜசபைக்கு வந்து பரிசுத்தமானவள் அப்படின்னு இங்கதான் ராஜானுடைய ப்ரெஷர் பாருங்க அப்படின்னு அப்பயே நினைக்கிறான் அவன். வால்மீகி கிட்ட சொல்லி அனுப்புறான். வால்மீகி கூட்டின்னு வர்றார். ராமன் சொல்றான், எனக்கு சீதை தூய்மையானவள் அப்படின்றது தெரியும், ஒருவித குற்றமும் இல்லாதவள் அப்படின்றது தெரியும், ரிஷி சொன்னதே போதும், இருந்தாலும் இந்த சபைக்காக ஒரு தடவை பண்றோம் அப்படின்னு. அதனால்தான் சீதைக்கு ஏற்றம். உடனே அவ தன்னுடைய அம்மாவை கூப்பிடுறா, பூமி தேவிய. யதாகம் ராகவா தன்யம் மனசாபி ந சிந்தையே ததாமே மாதவீ தேவி விவரம் தாதுமர்ஹதி மனசா கர்மணா வாச்சா யதா ராமம் சமர்த்தயே ததாமே மாதவீ தேவி விவரம் தாதுமர்ஹதி.
எதைத்தத் சத்யமுக்மே வேத்மி ராமாத்பரம் நச்ச ததாமே மாதவி தேவி விவரம் தாதுமர்ஹதி அப்படின்னு. பூமி தேவியே, இந்த ஆபத்தான சமயத்தை என்னை காப்பாற்றணும். நான் மனசால கூட ராமனை தவிர வேறு ஒரு புருஷனை நினையாது இருந்திருந்தால் நீ வந்து என்னை காப்பாத்து, இந்த சபையில நிரூபணம் பண்ணு. என் பர்த்தா ராமனை தவிர வேறொரு தெய்வமே இல்லை அப்படின்றது எனக்கு இல்லை அப்படின்றத நினைச்சிட்டு இருந்தா நீ வந்து அதை வந்து இங்க வந்து நிரூபணம் பண்ணு அப்படிங்கிற. பூமி பொளக்கிறது, பூமாதேவி வந்து சீதையை கொண்டு போறா. இன்றளவும் சீதையை நம்ம வந்து நினைக்கிறதுக்கான சீதா சரித்திரம் அது. இன்றைய காலகட்டத்தில் இருக்க யுவதிகள், ஸ்திரீகள், ஸ்திரீ தர்மம் அப்படின்னா சீதாதேவியை பாருங்க. யார் யாரோ சொல்றா அப்படின்றதுக்காக நம்மளுடைய இதுக்கு நம்பிக்கைக்கும் நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய கோட்பாடுகளையும் இந்து தர்மத்துடைய கோட்பாடுகளையும் சம்பிரதாயங்களையும் மாத்தி அர்த்தம் பண்ணாதீங்க. அது மிகவும் தவறு, துரதிருஷ்டம். ஸ்ரீராமன் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீ அப்படின்னு ராமனுடைய சரித்திரம் தான். ராமனுடைய சரித்திரம் ஸ்ரீ சரித்திரத்துக்கு அப்புறம் தான் வருது. ஸ்ரீராமன், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லும்போது சீதை தான் முன்னாடி நிற்கிறான். இப்படி ஸ்ரீ தர்மம் அப்படின்னா நான் தசரதனின் மருமகள் அப்படின்னு பெருமையா சொல்றார் ராவணன் கிட்ட. ஒரு துரும்ப கிள்ளி போட்டு நான் யார் தெரியுமா, தசரதனுடைய மருமகள் அப்படிங்கிறார். ஜனகருக்கு புகழ் சேர்த்த அதே சீதை இக்ஷ்வாகு குலத்துல வந்த ரகுவம்சத்திற்கு புகழ் சேர்க்கிறாள் அவள். அதுதான் ஸ்ரீ தர்மம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய செய்ய நாங்க தான் பண்ணணுமா? பண்ணக்கூடாதான். பெண்கள் நாற்றுகள் மாதிரி, ஒரு இடத்துல நாற்று நட்டு இன்னொரு இடத்துல நாற்றை கொண்டு போகும்போது நாற்று வந்து அழகாக ஒரு நெல்லாக முளைக்கும். ஆண்கள் மரம் போன்றவர்கள், அந்த மரத்தை இன்னொரு இடத்துல வைக்க முடியாது. இயல்பாகவே அந்த குணம் கொண்டவர்கள். அதனால இந்த இயல்பான குணத்தை வந்து நம்ம இந்து தர்மம் தெரிஞ்சதுனால்தான் பெண்களுக்கு முன்னுதாரணம் கொடுத்திருக்கு. அதை மாத்தி அதை அர்த்தம் பண்ணிக்கிறது மிக துரதிருஷ்டம் அப்படின்றது அடியனுடைய அபிப்பிராயம். ஸ்ரீ தர்மம் அப்படின்னா சீதை தான் முன்னுதாரணம் நமக்கு.